Chennai Silks AADI SALE. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் எடுத்து வரக்கூடிய வரி விதிப்பு நடவடிக்கைகள் உலக பொருளாதாரத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. ஏற்கனவே அமெரிக்க பொருளாதாரம் மந்த நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. பல்வேறு நாடுகளின் மீதும் Trump விதிக்கக்கூடிய இறக்குமதி வரி, குறிப்பிட்ட நாடுகளுக்கு இடையிலான புவிசார் மோதல்கள் உலக பொருளாதாரத்தை நிலையற்றதாக மாற்றி வைத்திருக்கின்றன. இந்த நிலையில்தான் கூடிய விரைவில் பங்குச்சந்தை பெரிய வீழ்ச்சியை காணும் என Rich Dad Poor Dad எழுத்தாளர் ராபர்ட் கியோசகி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் உலக அளவில் ஏற்பட்ட நிதி நெருக்கடியை முன்கூட்டியே கணித்தவர்தான் ராபர்ட் கியோசகி. அவர் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் தொடர்ச்சியாக உலக பொருளாதாரம் குறித்தும் எப்படி முதலீடு செய்ய வேண்டும் என்பது குறித்தும் டிப்ஸ்களை கொடுத்த வண்ணம் இருக்கிறார். இந்த சூழலில்தான் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ் தள பதிவில் பங்குச் சந்தைகளில் பெரிய வீழ்ச்சியை காணப்போகிறோம், பங்குகள் பெரிய அளவில் சரிவை காணப்போகின்றன என குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தங்கம், வெள்ளி மற்றும் பிட்காயினில் முதலீடு செய்தவர்களுக்கு பிரச்சனை இல்லை என்று சுட்டிக்காட்டக்கூடிய அவர், பங்குச்சந்தையில் முதலீடு செய்தவர்கள் கெட்ட செய்திக்காக காத்திருங்கள் என பதிவிட்டிருக்கிறார். ராபர்ட் கியோசகி நீண்ட காலமாகவே பங்குச்சந்தையில் மட்டும் முதலீடு மேற்கொள்ளவே கூடாது என்றும் தங்கம், வெள்ளி மற்றும் பிட்காயினில் முதலீடு செய்யுங்கள் என அறிவுரையை வழங்கி வருகிறார். பொருளாதார நிலையற்ற தன்மை, பண வீக்கம், அமெரிக்க டாலர் வலுவிழந்து போவது உள்ளிட்ட சமயங்களிலெல்லாம் தங்கம், வெள்ளி மற்றும் பிட்காயினில் செய்த முதலீடுகள்தான் உங்களுக்கு உதவும் என அவர் தொடர்ச்சியாகவே கூறி வருகிறார். ராபர்ட் கியோசகியின் அறிவுரையைப் போலவே இந்த ஆண்டில் மட்டும் இந்திய சந்தையை பார்த்தோம் என்றால் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் விலை பத்து கிராம் என்பது ஒரு லட்சம் ரூபாயை கடந்துவிட்டது. கிட்டத்தட்ட முப்பது சதவிகிதம் தங்கத்தின் விலை உயர்ந்திருக்கிறது. வெள்ளியும் ஒரு கிலோ ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் என்ற அளவில் விற்கப்படுகிறது. ஓராண்டு காலத்தில் வெள்ளி விலை மட்டும் நாற்பத்தி நான்கு சதவிகிதம் உயர்ந்திருக்கிறது. அடுத்ததாக பிட்காயினை எடுத்துக்கொண்டால் கடந்த ஓராண்டில் நூத்தி பதினோரு சதவிகிதம் உயர்ந்திருக்கிறது. ஏற்கனவே சர்வதேச பங்குச் சந்தைகள் ஏற்ற இறக்கத்துடன் தான் காணப்படுகின்றன. பல்வேறு நாடுகளின் பொருளாதார வளர்ச்சி குறைந்திருப்பது, America உள்ளிட்ட நாடுகளின் கடன் அளவு அதிகரித்திருப்பது, மத்திய வங்கிகளின் வட்டி விகிதங்கள் குறைக்கப்படாமல் இருப்பது உள்ளிட்டவற்றை காரணமாக கூறலாம். இந்த நிலையில் ராபர்ட் கியோசகி வெளியிட்டிருக்கும் இந்த அறிவுரை பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. ராபர்ட் கியோசகியின் இந்த அறிவுரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Subscribe to oneindia and never miss an update.
Chennai Silks AADI SALE. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.